உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய, நடையா நடந்தே நடவரம் கேட்டுட்டு நிக்கிற பொண்ணா ஒட்டி மகள். இந்த அம்மாவாசையில இருந்து ஆரம்பிச்சிருந்தேன் ரெண்டு ரேட்டுக்கு. இந்த அமாவாசையில ஆரம்பிச்சு அடுத்த அமாவாசைக்குள்ளே முடிச்சு கொடுத்துருவேன். இல்லத்துக்குள்ளார காரியம் கை கூட மாட்டேங்குதாயா? அதே உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, காரியம் கை கூட மாட்டேங்குது. ஒரு பணம் வந்தா 10 பணம் தெண்டமாயி இன்னைக்கு பட்டி அத்தனை இதுக்கு நில குழஞ்சு நிக்குது. இதுக்கு விட வர்ற அமாவாசையில இருந்து அடுத்த அமாவாசைக்குள்ளார உனக்கு மீட்டு கொடுத்துறனாயா? அதே மாதிரி அந்த தலைச்சமையும் மீட்டு கொடுத்துறேன். இது சத்தியவாக்கு. முடிஞ்ச அளவுக்கு என் பட்டியல வந்து புரிஞ்சுதா தாயி? இந்த அமாவாசைக்கு வா, முடிவு கட்டுறோம் போ. அடியா சொன்ன சொல்ல அத்தனை மனசுல வாங்கிட்டியா? இன்னையில இருந்து உன் ரேட்டு கூட வந்துடுறனாயா? முடிச்சு கொடுத்துறேன்னு அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து உன்ற காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறேன். இவா எப்படி வேணாலும் பண்ணிக்கா. இந்தா உரிச்சு தின்னு போட சொல்லு. முறையா வந்து நில்லு. அது அபிஷேகம். வா, அவன் அடியான வர சொல்லு. அடியா அடுத்த தடவை வந்து என் பட்டியல் நில்லு. என்ன இப்போ குறுக்கீடு வந்துடுது, குறுக்கீடு வந்துடுதுன்ற காரியத்துக்கு அதனால தான் கொஞ்சம் தயங்குறேன். ஆனா இருந்தாலும் பாதுகாப்பு பண்ணிடுவேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். போ, அடுத்த தடவை சாதிச்சு போடலாம். சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? அடியா தாயி என்ன வேணும்?
அரியர் எக்ஸாம் ரீவேல்யூவேஷன் போட்டுக்கிறேங்கப்பா. அரியர் எக்ஸாம் ரீவேல்யூவேஷன் போட்டுக்கிறேன், வரணுங்கப்பா, பாஸ் ஆகி வரணும்.
தோல்வியாயே போயிட்டு இருக்குது. அந்த தோல்வியில் நான் தான் முதல்ல சொல்லி இருக்கிறேனே, புரிஞ்சுதா? முதல்ல உனக்கு சொல்லி இருக்கிறேன். அது மறுபடியும் வந்து கேட்டா நான் என்ன பண்ணிட்டேன், அதனால என்ன வேணும்னு கேட்டேன். சோதனையில ஜெயிச்சிட்டுனா, சோதனையில நீ போட்ட சோதனையில நான் ஜெயிச்சிட்டனா, நாம போய் கூட்டத்தோட கூட்டமா நிக்கலாம். அப்ப கண்டுபிடிக்கிறாரா இல்லையா? புது ஏடாட்ட எடுத்து வீசுறாரா இல்ல பழைய ஏடு நம்மள மனசுல வச்சுட்டு இருக்கிறாரா அப்படின்னு ரெண்டு மூணு நினைச்சிட்டு வந்து நின்னுச்சு. ஆனா 10 வருஷம் கழிச்சு வந்தாலும் சரி, 15 வருஷம் கழிச்சாலும் சரி, நான் தான் சொல்றேன்ல, என்ற கோட்டைக்குள்ள கால் வச்சுட்டா என்னை ஏடு கேட்டாலும் சரி கேட்காட்டியும் சரி, என்ன அத்தனையும் எழுதி எழுதி வச்சிருவேன் என்ற நெஞ்சில. புரிஞ்சுதா? நீ இந்த தடவை முயற்சி பண்ணுன்ட்ட, உன்னையே பாஸ் பண்ணி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. காரியத்தை முடிச்சு தர்றேன்னு சொன்னேன். அப்பவாது புரியலையா? இந்த பிடிப்போ முடிச்சு கொடுத்துட்றேன். அது போக இல்லத்துக்குள்ளார சில தடுமாற்றத்தில் நிக்குது. அந்த தடுமாற்றத்துக்கு இந்த அமாவாசையிலிருந்து ஆரம்பிச்சிடனப்பா. இந்த அமாவாசையிலிருந்து ஆரம்பிச்சு நல்லபடியா முடிச்சு கொடுத்துட்றேன். ஒண்ணு தேய்ச்சி தண்ணி வாத்துறாயா, ஒண்ணு எல்லாருமே அத்தாசு பொறுத்து தொழில் போ வரம்போ.
பொண்ணா ஓட்டிமா, நாங்க கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு விடதேடி நிக்குதாயா, விடதேடி கொடுத்துற போச்சுதா, தேடிட்டு தான் இருக்கிறேன். புரிஞ்சுதா? அந்த தேடலுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துறனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு நான் சொன்ன வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை கெடு முடியுதுக்குள்ள இதே பட்டி உன்னை சிரிக்க வச்சு சந்தோஷ நிறுத்துறனாயா. போ, கூட வந்துடுறேன் போ. புரிஞ்சுதா? இந்தா இந்தா போ வரோம். தாயி என்ன ஆயா தடுமாறி வந்து நிக்கிறிய?
அப்பா.
இந்த தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? இன்னும் சமாளிக்க முடியலையா?
முடியல.
கொல்லா ஏழுந்தாலுமா போகுது, இந்த இருந்து மீட்டு கொடு, ஒன்னும் வாழ முடியல அப்படின்னு என்ற தங்க அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு அதை சொல்லி சொல்லி காமிச்சு இன்னைக்கு பண்றாங்கன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு வந்து நிக்கிதா.
ஆமாப்பா. ஆமாப்பா.
கவலைப்படாதாயே, அவ அத்தனை பேருக்கு கையெடுத்து கும்பிடுற மாதிரி மீட்டு தரனாயா. கவலைப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசை அன்னைக்கு என் பட்டியல வந்து நில்லு, நான் சொன்ன கடுவு வரைக்கும் வந்து நில்லாயா.
வரப்பா.
இந்த அம்மாவாசைக்கு என் பட்டியல வந்து நின்னு என்கிட்ட அன்னப்பிரசாதம் பண்ணுவாங்க பத்தியா, அந்த அன்னப்பிரசாதம் வாங்கி என் பட்டியல் நீ ஒரு வாய் போடு, மத்தத இப்ப வந்ததுக்கு விடையும் கொடுத்துருப்போம்.
வரப்பா. சரிப்பா. சரி.
புரிஞ்சுதா? அடியா வாய் பேச முடியல இன்னைக்கு தவுந்து வாய் பேச முடியல, இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்குது.
ஆமாம் சாமி.
இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. இந்த உடம்பு ரீதியா மன ரீதியா இருக்க சிக்கலுக்கு ஒரு மாற்றம் கொடுத்துருக்கிற. இந்த அம்மாவாசிலிருந்து நீ நினைச்சபடியே சாட்சி கொடுத்துற. புரிஞ்சுதா? நல்லபடியா பேச வச்சிடலாம். சில உடம்பு தொந்தரவு கொஞ்சம் இருக்குது, அதையும் நல்லது பண்ணி கொடுத்துட்ற, காரியத்தையும் முடிச்சு கொடுத்துற. புரிஞ்சுதா?
ம்.
வேற என்ன வேணும்?
காசு பணம் விட்டு வெளியே வரல.
அப்புறம்
அப்புறம் என்ன நல்லா பிரச்சனை முடியாமல் போச்சு.
இப்ப நான் சொன்னா இல்லையாப்பா? சொன்னா இல்லையா? ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். ரேடு எனக்கு தெரியாதா? பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசிலிருந்து என்னைய ஏனா தானா நினைச்சிட்டாங்கப்பா. புரிஞ்சுதா? அல்லையில ஒத்த அழகு சூடு போட்டு மீட்டு தரேன். புரிஞ்சுதா? இது சத்திய வாக்கு. திருவிழாக்குள்ளாரையும் உன்ற குறைய அத்தனையுமே முடிச்சு போடுறோம். புரிஞ்சுதா? முடிச்சு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு கொடுத்து அழகு பார்த்து போடுறேன் ஐயா. அதே மாதிரி இன்னைக்கு கை காலும் சரி வாயும் சரி தடுமாறி நிக்குது. இதை பத்தி நீ கவலைப்படாத. எல்லாரும் பங்கம் இல்லாம உன்னை தங்க உட்கார மாட்டேன். இந்த பட்டியல் நடையோட்டி கொடுத்து நான் பேர் வாங்கி கொடுத்து காப்பாத்தி கொடுத்துட்றேன். உன்ற ஊனத்தை நல்லது பண்ணி, ஊனம்னு நினைச்சுக்காத, இது மொண்டிக்கட்டு. புரிஞ்சுதா? இதை நல்லது பண்ணி வாய் பேச வச்சுட்டா உன்ற காரியத்தை முடிச்சு கொடுத்து எனக்கு பூசை கொடுத்து பசியாத்தோம்.
ஆ சரி.
போ வரணும். அடியா, நான் எப்படி இந்த கத்தி மோனமா நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறாயா.
சாமி.
இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு முடங்கி போச்சு. இன்னைக்கு முடக்கத்திலிருந்து மீட்டு கொடுத்து அடியானை மீட்டு கொடுத்து என்ற பட்டியை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க. ஆமாங்க.
ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாகுமாப்பா. இல்லத்துக்குள்ள நிம்மதி இருக்காது, தூக்கம் வராது, அதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒண்ணு சங்கட்ட சொல்பமா தான் நிக்கி நோவு நொடியோட நிக்கி இல்லத்துக்குள்ள நல்லா நிம்மதி இருக்க முடியாதாயா.
ஆமாங்க. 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 ஆமாம்.
இதை மீட்டுக்குள் மருத்துவத்துல போனா என்னென்னமோ சொல்றாங்க, மத்ததுக்கு போனா என்னென்னமோ சொல்றாங்க. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைக்குள்ள போய் என்னை நம்பி வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? இது நான் நோவில்லைன்னு நான் சொல்றேன், புரிஞ்சுதா? இது என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றேன்னு பயந்துட்டு இருக்க வேண்டாமப்பா. இந்த மொண்டிக்கட்டை நீ கூட்டு பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. இல்ல மத்திரை தடுமாற்றத்தை மீட்டு கொடுத்துறேன், புரிஞ்சுதா? என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, தீர்த்து கொடுத்துறேனப்பா. அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாம். தங்க வைக்கிற மாட்டான், அலங்கரிச்சு தாளாட்டி கொடுத்துறேன். இந்த ஒண்ணு தேய்ச்சி தெரிவேன், போ வரணும். ஐயா சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிக்கியா? இன்னையிலிருந்து கூட வந்து முத்து போட்டு முறையா நடத்த முயற்சி மட்டும் பண்ணு. முடிவன் நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா? முடிவுன்னா தங்கத்தாயம் போட்டு கொடுத்துருவேன். இது சத்தியமா. இந்த வா, நான் சொன்ன அமாவாசை கடுவு இந்தா, நான் சொன்ன அமாவாசை கடுவு இந்த கனி எப்படி உருட்டுது பாத்தியா? அதே மாதிரி போன்ற பொழப்பு உருட்டுது இல்லையா? கைப்பற்றிட்டீங்களா? உருண்டை கனி கைப்பற்றியாச்சுல்ல, அதே மாதிரி கைப்பற்றி கொள்வேன். இது சத்தியமா. இதை நீ தனியா வச்சுக்கோ. இது வாரம் வார்த்தை போட்டுக்கணும்.
கண்ணு போ.
சொன்னது நசுமா?
ஆமாம்.
அடியா ஒட்டி இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில இருந்து காரியத்துக்கு உத்தரவு கேட்டு எல்லாம் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குதப்பா. இன்னையிலிருந்து உன்ற குறை நீக்கி போடலப்பா, மீட்டு தந்துடுறேனப்பா. இந்தா பிடிச்சுக்கோ, இந்தா தோல்வி வச்சுக்கோ, போ வரம்போ.
கண்ணு போ.
அடியா தாயி
பேசுங்க.
முதலாளி ஆக்கிடலாம், புரிஞ்சுதா?
சந்தோஷம்.
முதலாளி ஆக்கிடலாமா ஐயா? காரியத்தை முடிச்சு கொடுத்துட்ற. தொடர்ந்து நீ பாட்டுக்கு முயற்சி பண்ணு. இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து முத்து முகம் காமிச்சு உன்னை அரண்மனையில உட்கார வச்சு அலங்கரிச்சு இதே பட்டியல் உனக்கு பயிர் வாங்கி கொடுத்தேன், புரிஞ்சுதா?
சரி சரி சார்.
நினைச்சு வந்த காரியா சொல்லு.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஒரு காரியம் நடத்துங்க.
ஓ முடிச்சு தரம்போ.
சந்தோஷம்.
முயற்சி மட்டும் பண்ணு.
சரி சார்.
அரண்மனையில உட்கார வச்ச போ வரோம்.
சரி. கண்ணு போ.
அடியா நீயும் அப்படித்தான் இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து முறையா மீட்டு கொடுத்துட்றேன், புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்ப பக்கத்தோடையா நிக்கிறனாயா சந்தோஷமா போ. வா என்ற தங்கா மலையாட்ட நினைச்சிட்டு நிக்குது. இந்த கருப்பை தூசு தூதுற மாதிரி இது பண்ணலாம், புரிஞ்சுதா? எப்படி நடத்துறேன்னு பாருன்ற காரியத்தை போ, கூட வந்து நிக்கிறேன்.
கண்ணு பேசுங்க சத்தமா.
அடியா இன்னைக்கு முழு கட்டி இல்லாம இன்னையிலிருந்து கூட வந்து அத்தனை நீக்கி கொடுத்தப்பா. இது சத்தியமா. இந்தாவா நழுவி போச்சுன்னு கவலைப்படாத, நாள் உணர்ந்து விட்டுரு, மத்ததை நான் பாத்துக்கிறேன், புரிஞ்சுதா? போ வரணும்.
போ.
அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா, உண்டா இல்லையா? தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குது. இல்லமும் தடுமாறி போச்சு, காரியம் கை கூட மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா, நான் இருக்கிற தகிரிமா நில்லு, நான் சொல்ற வாரக்கருக்குள்ள மாற்றம் கொடுத்துட்றேன், அமாவாசை கருக்குள்ள முடிச்சு கொடுத்துறேனாயா. மொத்தத்தில் சொல்லப்போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன், புரிஞ்சுதா? சில விஷயம் உடைக்க மாட்டேன், நீ தகிரிமா நில்லு. என்ன நான் தான் ஒரு சில விஷயம் உடைக்க மாட்டேன்னு சொல்றேன்ல, நான் பார்த்துக்கிறேன், என் பொறுப்புல விட்டுரு, மீட்டு பார்த்து, புரிஞ்சுதா? வர்ற வாரம் மட்டும் முறை செலுத்து. 9 கனி அரைப்படி நான் தானே முறை செலுத்திட்டு போ. 3 அமாவாசை வந்து நில்லு, 3 அமாவாசைக்கு முடிச்சு கொடுத்தாரு, புரிஞ்சுதா? கொஞ்சம் இலை போட்டு வந்து எப்ப பாஸ் ஆயிட்டுனா போ.
தனியாக பேசுமா?
அடியா தாயி
பேசுங்க.
சமாளிக்க முடியலையா?
முடியல.
இல்லமல்லா இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு பணம் வரவில்லையப்பா.
ஆமாங்க.
எல்லாம் தெண்டமாய் போய் நின்று இன்னைக்கு தொழிலும் முடங்கி, செல்வாக்கும் முடங்கி, இல்லமும் முடங்கி, இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியுமா? அத்தனையும் சேதாரமாய் போச்சு. இதுல இருந்து விங்கனிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். விளையாண்டு வேடிக்கை காமிச்சிட்டாங்கப்பா. ஒண்ணு கலக்க வேண்டாம், அவங்களுக்கு பாடம் கப்பிச்சுட்டு உன்ற வட்டிக்கும் பேர் வாங்கி இதே வட்டியில் உங்களுக்கு தங்க வளத்துல வந்து கொடுத்தனப்பா. இது சத்திய வாக்கு. தலை தப்புமா தப்பாதான்னு ஒரு விஷயத்தில் நினைச்சிட்டு நிக்கிறேன். அந்த விஷயத்தை மீட்டு போடலாம். என் வட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணும், முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் பொண்ணு முறை செலுத்தி முறைப்படி வாங்கிட்டு போ. நாங்க இருக்கிறப்ப கூட வந்து நிக்கிறனாயா பாடம் கப்பிச்சுடுறேன் போ. சரிதாயி, ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் சொன்னது அத்தனை நெசமா பொய்யா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில உன்னைய முத்துத்தலம் போட்டு தங்க வளத்துல ஆழ்ந்தாரேன்னு உனக்கு உத்தரவு கொடுத்துருக்கேன்னாயா. இன்னிலிருந்து கூட வந்துடுறேன் போ. துணிஞ்சு நடத்தப்பா. வட்டி வாங்கன்ற வட்டி அத்தனைக்கு தங்க வளத்துல அளந்து அட குதிரை போட்டு தரப்பா, புரிஞ்சுதா? இந்த அப்படி இந்த அடியா தொழிலுக்கு போக்குவரத்துக்கு வாகனத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. மீட்டு தந்துடுறப்பா. எனக்கு திருவிழாக்குள்ளாரையும் மீட்டு கொடுத்துட்றேன். அள்ளிப்படியா வந்துடுறேன். எனக்கு பசியாக்குவியா? ஆக்கிடலப்பா.
பேசுங்க.
கண்டதையும் போட்டு குழப்பிட்டு இருக்காரு.
சரிங்க சார்.
நான் இருக்கிறேன்ல, என்னை நம்பி வந்துட்டீல, உனக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், புரிஞ்சுதா?
ஆமாங்க ஆமாம் சார். சரி சார். புரியுது.
இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து என்ற அங்கங்க அத்தனை சந்தோஷம் மாத்தம் போகணும், புரிஞ்சுதா?
ஆமாம் சார்.
நான் இருக்கிற தைரியமான இல்லை. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உங்க கூட வந்துருவேன், புரிஞ்சுதா?
சரி சார்.
இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறதலி பாயிண்ட் போறேன்.
ஆமாங்க.
பூத்துக்குழுக்கு நந்தவனம் போயிட்டு நான் சொன்ன கடுவுக்குள்ள உன்னை ஆனாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு இதே பட்டியல் நின்று சந்தோஷம் நிறுத்தனாயா.
சரி சரி
இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
புரியுது.
இந்த போவரம் போ.
கொஞ்சம் போங்க. பேசுதானே.
சாமி பக்கத்தில் போங்க.
தாயி அடியா, நான் சொன்னதெல்லாம் மனசுல வைத்தியா, ஒண்ணு கலங்க வேண்டாம். பாத்து கருப்பேன் பக்கத்தோட நிக்கிறேன் தாயி, புரிஞ்சுதா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னையிலிருந்து இந்த பட்டிக்கு கூட வந்து நின்னு ஆளா மறந்தாயிரமா தலை வச்சு அத்தனை சங்கடத்தையும் மீட்டு கொடுத்தனாயா. இந்த தொழிலுக்கு வந்ததுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த புடி புடி, அவசரப்படாதேன்னு சொல்லுதான். இங்கதான் ஒண்ணும் தெரியாதமா நிக்கிறோம். அங்க கீரியாட்டப்பா, பாம்பு கீரியமா வருமா?
ஆமாங்க.
பாம்பு நல்ல பாம்பு படம் எடுத்தா ஆடு, இவ படம் எடுக்காமையே ஆடுவா.
ஆமாங்க.
கோபத்தை குறைச்சுக்கணுமாய்யா, புரிஞ்சுதா? கருப்பன் தான் கோபக்காரனா, நீ என்னை கும்பிட வர்றது கோபிச்சு எப்படி போதாய் பாத்துக்க. பூத்துக்குழுங்க நந்தவனமா மீடு தந்தாய்.
சாமி பக்கத்தில் போங்க.
அடியா தாயி, ஒண்ணும் சமாளிக்க முடியலையா?
பேசுங்க.
முடியலைங்க.
ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் மொடிங்கி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம புத்தி மாறாட்டத்தோட நிக்குது. புத்தி மாறாட்டம்னு வேற மாதிரி நினைச்சுக்காத.
இல்லை இல்லை இல்லைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல்.
அல்ல, அதான் என்ன பண்றது ஏது பண்றது எப்படி பொழைக்கிறது என்ன பண்றது அப்படின்னு வந்து நிக்குது. அது போக நில உழஞ்சிட்டு நிக்குது.
ஆமாங்க.
இதுல இருந்து மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடு அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
அடியா நான் இருக்கிறேன் தவிர பண்ணு தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன்.
சரி சரி
உன்னை எல்லாம் ஏளனம் பேசி வேடிக்கை பாக்குறாங்க. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து நான் வரப்போ பேர் வாங்கி கொடுத்து அந்த காரியத்திலிருந்து மீட்டு கொடுத்து சாதிச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு.
சரி சரி சரி.
3 வாரம் 3 அமாவாசை வர முடியுமா?
பரவாயில்ல.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிக்கோ.
சரி சரி
வர வாரம் கட்டடைச்சு போடலாம், புரிஞ்சுதா?
சரி சரி.
கட்டடைச்சு நடக்கணும்னா படிப்படி மீட்டு பூத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு அத்தனைக்கும் முடிச்சு தர்றப்பா. இது சத்தியவாக்கு. கைப்பற்றி தரம்பா.
வா சாமி போ.
என்னன்ற பொண்ணா நிக்கிறாளா?
அப்புறம்
அடியா ஒன்றும் சமாளிக்க முடியலையே.
சாமி. ஆமாம் ஆமாங்க.
இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, தொழிலையும் சிக்கலாகி போச்சு, இல்லத்திலையும் சிக்கலாகி போச்சு.
ஆமாம் ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
மொத்தத்தில் சொல்ல போனா மனசு பூரா புயல் காத்தா வந்து நிக்குது.
ஆமாங்க.
இதை பூத்துக்குழுங்க நந்தவனமா வீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது என் தங்கம்.
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாமா. இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கேன், என்னை நம்பி வந்துட்டீங்களா?
சரிங்க.
போட்டி மக எல்லாரும் மகமலா பண்ற கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி அத்தனையுமே கைப்பற்றி தரணுப்பா. இது சத்தியவாக்கு.
சரிங்க சார். சரிங்க சார், புரிஞ்சுது.
மரபொருளை சொல்றது புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமே.
சரி.
வர முடியுமா?
ஆ, வந்துடுறேன்.
வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி போயிட்டு போ.
சரி.
முதல்ல அந்த காரியத்துக்கு உத்தரவு போட்டுடுறேன், அப்புறம் படிப்படியா மீட்டு கொடுத்தேன்.
சரிங்க. ஆ சரி.
புரிஞ்சுதா?
ஆ புரிஞ்சுது சார்.
அடியா போட்டி மகனே, இன்னைக்கு எல்லாம் நடக்கிறக்கே முடியாம வந்து நிக்கிறியே. இல்லையா? இன்னைக்கு மனசும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, உடம்பும் தடுமாறி போச்சு. நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல நிம்மதி இல்லாத ஒரு பக்கம். இந்த அக்னி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறப்பா. நோவு நொடி இல்லத்துல மேல் திரேக மத்திரி இன்னைக்கு அக்னியா முழங்குது. இது எல்லாம் மீட்டு கொடுத்து நல்லது பண்ணி என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. அது போக உள்ளத்துல தெளிவில்லை.
புரிஞ்சுதா? உள்ளத்துல தெளிவில்லை. இது எல்லாம் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி நீ வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு கலங்க வேண்டாம், நான் இருக்கிறேன். 2 வாரம் 2 அமாவாசை மட்டும் வந்து நில்லு. வாரக்கரு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன். அமாவாசை கரு முடிக்கல உனக்கு நல்லது பண்ணி கொடுத்துறேனாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 7 கனி, 7 கனி அரைப்படி நல்லெண்ணெய் முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறை செலுத்தின கையோட நல்லது பண்ணி கொடுத்தாரு. ஒன்னு தேய்ச்சி தனிவாரு, ஒன்னு அறுத்து ரசம் போட்டு குடிச்சுக்கோ, ஒன்னு பத்திரமா வச்சு வரணும். என்ன தங்கங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். புரிஞ்சுதா? அந்த அமாவாசைக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் அப்படியே நிக்கிற காரியத்துக்கெல்லாம் தடை போட்டு கொடுத்துரும் போ.
சரி.